அப்பு இப்போ கேட் திறக்கணுமா? டேடி வரத்துக்கு பத்து நிமிஷம் ஆகும் சாமி. வெயிட் பண்ணுடி என் தங்க பிள்ளை, பத்து நிமிஷம் ஆகுமாண்டி. திறக்கணுமா கேட்டை? கேட்டை திறக்கணும். நாக்க பாரு, மொளை நீட்டு தொங்குது வெளியே. எனக்கு எனக்கு திறக்கலாமா? அம்மா கேட்டு திறக்க போகிறேன். யார் வருது? போச்சும்மா, அவளை ஏன்டா தோத்துறா?
அவ்வளோ நேரம் முத்தம் கொடுத்தாமா, அப்பா வராருன்னு உடனே
தோத்துறா. உங்கள் அப்பா வந்தா பெரிய ரவுடியா நீ? இல்லை உங்கள் அப்பா பெரிய ரவுடியா?
வளர்ப்பு சரியில்லை.
ஆ, எங்கள் அப்பா வரார் போடின்ற மாதிரி. ஐயோ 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 ஐயோ, கொஞ்சம்
இல்ல வேண்டாப்பா.
எங்க இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டாந்து வாசலில் போட்டுக்கிறான் அந்த ப்ரௌனி பிள்ளை.
அடிப்பே
பார்த்து பார்த்து கிடிங்க போடு.
ஏய் அப்பா வண்டியெல்லாம் மோந்து பார்க்குறாரு. ஏன்னா வண்டி மோந்து பார்க்குற? குட்டிமா
மந்திர தக்காளி
உனக்கு எதுவும் இல்லை. இது தக்காளி வெங்காயம். இது
அப்பு
நட்டையா பாரு இன்னைக்கு, நட்டையா பாரு இன்னைக்கு, நட்டையா பாரு இன்னைக்கு.
அவன் என்ன ஹீரோயின்? என்னடா கத்துற?
அம்மா, அந்த சாப்பிட்ட இதெல்லாம் எடுத்து வை சாமி. வாட்டர் பாட்டில் சொம்பலாம். போயிட்டான்,
அடப்பட்டு
மேலே போயிட்டான். இருட்டில் எடுக்க முடியாது. வா சாமி,
வாடா கீழே வா. அப்பா முட்டா குத்துட்டு போயிட முடியா?
ஒரே ரூமா குத்துட்டு போயிரு. வாடி பட்டு கீழே வா. ஓடிட்டான். அப்பா அப்பா போயிட்டாரு வெளில.
அப்பா பாய்.
டேடி பாய்டா. சரி மாமா பாய். என்ன
ம் பாய் பாய். அடிப்புல எங்க இருக்கான் அவன்?
ஆளே எட்டி கூட பார்க்கலப்பா.
அப்படி மேல வா.
லைட் போட்டியா?
ம் கையெல்லாம் போடு.
வந்து எட்டி பார்த்து போறானா?
யார் அது? ஜாலியாக விளையாடிட்டு இருக்காரு. அடே கம்நாட்டி. வா அப்பாட்டோடைய வா சாமி.
பிடிப்பியான்.
எங்க எதுக்கு அங்க இருட்டா இருக்குடா, அங்க இருட்டு இருட்டா இருக்குடா.
என்ன பிடிங்க, என்ன பிடிங்க, என்ன பிடிங்க, என்ன பிடிங்கன்றான்.
இந்த பாரு அப்பா ஓடிட்டேன்.
போவியான் அவனை பிடிப்பியா நீ? லுங்கி இல்லை வாட்டமா அவனை பிடிக்கிறதுக்கு அவனுக்கு. தம்பி பிடிங்க, தம்பி பிடிங்க. புல்லு சாப்பிட்றான்.
மூச்சு வாங்குதுமா.
டாய் டாய்.
சிங்கிள் கேப்ல அந்த புழு சாப்பிடுங்கிறான் பத்தியா அவன். சாப்பிட்டுக்கினே ஓடுறான். தண்ணி குடிக்கிறான் இரு. கொசு வேற டிஸ்டர்ப் பண்ணுது. அவ்வளோதான்.
சப்பா பாய். அப்ப கீழே போவா? அப்ப நான் ஓடி போயிருவா?
ரூம்குள்ளே போகலாம்.
சீக்கிரம் அங்க பாரு, அங்க பாரு, சீக்கிரம் வாடா.
தூக்கி காமிச்சாதானே அவன் பார்ப்பான் அவன்.
இங்க பாரு, இங்க பாரு, எட்டி பாரு. வா. ஏன் அப்புறம் விளைச்சிருக்காடா,
ம் வரமாட்டான். போ, டேடி தூக்கி காட்டாரான்.
வந்து பாரு வா.
அப்பா தூக்கி காட்டாரான் போ.
வா, நான் அப்ப தூக்கி ஆடுறான்.
ம்
முன்னாடி
அப்பா தூக்கி காட்டுறாரான் வெளியே. ம் கைக்கு சிக்க மாட்டான்.
அங்க பாரு, அங்க பாரு, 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 வா, மேல வா.
அங்கே பாரு, யாரு பாரு, அங்கே பாரு, எட்டி பாரு. அங்கே யார் பாரு, எட்டி பாரு,
யாரு பாரு?
எட்டி பாரு சாமி. ம் நல்லா இருட்டிலே போய் விளையாடுங்க, ஒன்றுமே தெரில. வாடா வெளிச்சத்துக்கு வாடா ராக்கிப்பா. போச்சம்மா போச்சம்மா பேசுகிறோம்.
வாடா, புறா வாடா, புறா வாடா. ஏன் வா, இந்த வாடி கை வலிக்குது. அங்க இருக்கா பாரு, வா.
யாரு யார் மாமா அங்கிறது? நான் வரேன்.
அங்க இருக்கல்ல, விளைச்சிருக்கல்ல.
ஆ நான் பார்க்குறேன் வா. ராக்கி வேணாம், நான் பார்க்குறேன். வெளச்சி இந்த தெருவில் ஒரு வெளச்சி, இவ இவ வேற வெளச்சி.
இதோ வந்துச்சு மான்குட்டி. பாக்குறேன் மான்குட்டி. சப்ப பாய், சப்ப கீழே போறேன்.
வா போலாம், இவ கீழே போகலாம் வா, போது வா. ஓடி வாடி தங்கம். அப்புறமா கவு சாத்திரம் பாரு போயிட்டு வேறு அக்கா ரூம் சாத்திட்டு வந்துடுறேன்.
அப்புறம் பாய்
வா போலாம்,
வட கீழே.
வா போகலாம். நீ வரலையா? எனக்கா நான் பூச்சாண்டி வரேன், நான் போகிறேன். வா, நம்பிக்கை இல்லை, நாங்கள் போகிறோம். போ மேலே ஏறு நீ. ஏ அப்பா வர்றா.
கோலம் ஓட்டாமா? வாடி ராக்கியை பிடிச்சிருவோமா?
இங்கே எஸ்கேப் போயிட்டான்.
ராக்கியை பிடிச்சிருவோமா? வட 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 வட. அக்கா பிடிச்சிட்டா.
தந்த அந்த ராக்கி ஓடியா
ஆ இந்த பாரு, இந்த அக்கா வாங்கிட்டா.
போட்டான். கட்டிலுக்கால போகிறான் போல போயிட்டான்.
இந்த அப்பா உள்ள வருவா?
Game over.
இல்லை இல்லை, நான் உள்ள போறேன் பாரு. அவனா ஆச்சா நானா ஆச்சு? ஏண்டா அப்ப வெளில வா, வெளில வா.
அவன் பிளேஸ், அவனோட பிரைவசி ஏரியா, நீ உள்ள வரக்கூடாது. வந்துரு வந்துரு அம்மாட்ட வந்துரு, நீ வந்துரு என் தங்கம்.
இதோ வரண்டாருவா. திருப்பி வர முடியலடா என்னால. டேய்
நீ வெளியே போயிரு, வெளியே போயிரு வா. ராக்கி வந்துரு, இங்க வா. ராக்கி வந்துடுறி.
மாட்டிக்கிட்டாரே. மேல போ, மேல ஏறு, மேல ஏறு, மேல ஏறு, வா மேல ஏறு. சுப்பத்தா முத்தா குடுறா, முத்தா குடுறா. சுப்பத்தா
படுத்துக்க அப்பாட்ட படுத்து.
தோரியே
அதுதான் சரண்டர் ஆயிரணும். அது வரைக்கும் அப்பா விட மாட்டார் உன்னை.
சொல்ல புள்ள. சரி வெளில போலாமா? சரி அஞ்சு வெளில போலாம். ஒடியா ஒடியா ஒடியா. அப்பா பாய் போறேன்டி.
போதும் வாங்க.
நீ வாடா, நம்ம இடத்துக்கு போலாம். வா.
சரி வா சாமி, கீழே இறங்கிக்க. டேடி விடுங்க, டேடி சொல்லு. ம், அவனுக்கு தான் ஊதனா பிடிக்காதுல்ல.
முத்தா கொடுத்துட்டு போ, முத்தா கொடுத்துட்டு போடா. கொண்டு என்ன அழுக்கு. சரி சரி கண்ணு இந்த கலக்கார. ம் ஒன்றும் இல்லை.
விட்டுரு விட்டுரு அவனை.
சரி போ.